நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் இந்த வாரம் புது அப்டேட்ஸில் என்ன கார் கொண்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ்ஸுங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டில் ஒரு செலிரியோ தாங்க கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வேரியன்ட் காருங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துடலாம். வண்டியோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க, டூ ஏர் பேக்ஸ் வந்துருங்க, ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க, இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. இந்த வண்டிக்கு ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கூலிங் கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனுங்க. வண்டியோட சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எபோவ் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. மேஜர் டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே நீங்கள் ஃபைன் பண்ண முடியாது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் ஆட்டோமேட்டிக் செலிரியோக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. கஸ்டமர் நேரில் வாங்க, பெட்டர் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட இது மட்டும் இல்லை, கார் எக்ஸ்சேஞ்சே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்டட் கார் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னன்னா எஸ்பிரஸோ தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. வெறும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்ட் வரைக்குமே இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துடலாம். இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோஸ் வந்துருங்க, டூ ஏர் பேக்ஸ் வந்துருங்க, பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க, ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கூலிங் கண்டிஷன்லேயே இருக்குது. இன்னும் நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரு சூப்பரான குவாலிட்டிலேயே இருக்குது. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் எபோவே இருக்குங்க. இந்த வண்டியோட அவுட்டர் லுக் பாடி லைன் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் சிங்கிள் ஓனர் வெறும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட Car Exchange அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்டட் கார்ஸ்க்கு நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னன்னா நிசான் மைக்ரா தாங்க கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்டர் லுக் பார்த்துடலாம்.
You put down the phone. You've nowhere to go.
Get back on the road. Yeah, it's over.
வண்டியோட ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க, சென்ட்ரல் லாக் வந்துருங்க, ஏர் பேக்ஸ் வந்துருங்க, இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கூலிங் கண்டிஷன்லேயே இருங்க. இது ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் காருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க, ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. அவுட்டர் லுக் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும், மேஜர் டென்ட்ஸ் எதுவுமே இருக்காதுங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் காருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர், வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். கஸ்டமர் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட Car Exchange அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி புது புது அப்டேட்டட் கார்ஸ் வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு model single owner Polo G T தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துடலாம். வண்டியோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துடும், ஃபோல்டபுள் மிரர்ஸ் வந்துருங்க, டூ ஏர் பேக்ஸ் வந்துருங்க, ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க, இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க, ஆட்டோ கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க, ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. கஸ்டமர்ஸ் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. அவுட்டர் லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு model single owner Polo G T தாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நெகோசியபிள் தான். கஸ்டமர் நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட Car Exchange அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்டட் கார் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே குவாலிட்டியான கார்ஸ் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் நம்பி வந்து நம்மக்கிட்ட வாங்கலாங்க. நீங்கள் மெக்கானிக்ஸ் யாரை வேணாலும் கூப்பிட்டு வந்து நம்மக்கிட்ட செக் பண்ணி கூட வண்டி எடுத்துக்கலாங்க. நம்ம Cars twenty four திருப்பூரோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிச்சம்பாளையம் புதூருங்க. பிச்சம்பாளையம் புதூர்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. நியர்பையில் பார்த்தீங்கன்னா ஆத்துப்போலம் முனியப்பன் கோயில் இருக்குங்க. அதை ஒட்டி நம்ம பிரம்மாண்டமான கன்சல்டிங் அமைஞ்சிருக்குங்க. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் நீங்கள் கார் வாங்குறது மட்டும் இல்லைங்க, உங்கள் காரை நீங்கள் சேலும் பண்ணலாம். உங்கள் காரை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு உங்கள் காரை கொண்டு வாங்க. நம்ம இன்ஸ்பெக்ஷன் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸுக்கு நாங்கள் எடுத்துக்குவோம். அப்படி உங்களால் வர முடியலையா, உங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேங்க. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நாங்களே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்து நாங்கள் உங்கள் காரை வாங்கிக்குவோம். நம்ம திருப்பூரில் மட்டும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது இல்லைங்க.
தாராபுரம் அண்ட் உடுமலைப்பேட்டை வரைக்கும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். தாராபுரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாங்கள் ரெகுலராக வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம். உடுமலைப்பேட்டை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் காரை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள். நாங்கள் அங்கே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தந்துடுவோம். நீங்கள் எங்ககிட்ட இருக்கிற கார்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹேண்ட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் வரும். அதில் நீங்கள் இருக்கிற கார்ஸ் எல்லாமே பார்த்து ப்ரைஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். புது அப்டேட்டட் கார்ஸோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.